Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் பாத்திரம் கழுவுறதுக்கு லிக்விட் வாங்குவோம், அப்படி இல்லைன்னா சோப்பு வந்து வாங்கி யூஸ் பண்ணுவோம். என்ன தான் வந்து அந்த லிக்விட் சோப்பில் நம்ம கைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத மாதிரி அவங்க தயாரிச்சிருந்தாலுமே சில பேருக்கு வந்து அது அது வந்து அலர்ஜி மாதிரி ஆயிருங்க. சில பேருக்கு அது வந்து ஒத்துக்காது. அந்த லிக்விடு சோப்பு போட்டு நம்ம பாத்திரம் கழுவும் போது சில பேருக்கு ஒத்துக்காதுங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இயற்கையான முறையில் எப்படி நம்ம வீட்டிலேயே லிக்விட் வந்து ரெடி பண்ணி பாத்திரம் விளக்குறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம இயற்கையான முறையில் லிக்விட் பயன்படுத்தும் போது நம்ம கைகளுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காதுங்க. அதே சமயம் நம்ம கடைகளில் அதிக காசு கொடுத்து வாங்குவாங்க, அந்த மாதிரி வாங்க தேவையில்லை. அது அதோட செலவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த லிக்விட் செய்கிறதுக்கு தேவைப்படுற முக்கியமான ரெண்டு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்தி கொட்டைங்க. ஃபஸ்ட்டு இந்த பூந்தி கொட்டை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வாங்கிக்கோங்க. நான் நூறு கிராம் அளவுக்கு தான் வாங்கியிருந்தேன். அதுலேருந்து ஒரு எண்பது கிராம் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேங்க. இன்றைக்கி நான் சொல்கிற அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வரைக்கும் நமக்கு லிக்விட் கிடைக்கும். இப்போ இந்த எண்பது கிராம் அளவுள்ள பூந்தி கொட்டையை வந்து முதல் நாள் இரவே, நீங்கள் மறுநாள் செய்ய போகிறீங்கன்னா முதல் நாள் இரவே வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மறுநாள் காலையில் எடுத்து காட்டுறேன். பூந்தி கொட்டை நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ இந்த கொட்டையிலேருந்து உள்ளே அந்த கொட்டை இருக்கும் பாருங்கள், அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடணுங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிரும். அந்த கொட்டைகள் வந்து நமக்கு தேவையில்லை. இப்போ அடுத்ததாக வந்து நமக்கு தேவைப்படுற இரண்டாவது பொருள் பார்த்தீங்கன்னா லெமனுங்க. லெமன் வந்து நான் ஒரு எட்டு மீடியம் சைஸ் லெமன் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டு பாதியாக கட் பண்ணிக்கலாங்க. பூந்தி கொட்டை பார்த்தீங்கன்னா நுரைக்கும் தன்மையுடையதுங்க. அதனால் கொஞ்சம் நுரையாக தான் இருக்கும் நம்மளுக்கு கட் பண்ணும் போதே. அதோட வந்து லெமனையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இதில் நம்ம கொட்டைகளை எடுத்து வச்சுருக்க அந்த பூந்தி கொட்டையை வந்து உள்ளே போட்டுடலாம். இப்போ அடுத்ததாக வந்து கட் பண்ணி வச்சுருந்த லெமனையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழமும் அந்த பூந்தி கொட்டையுமே நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியெலாம் சுண்டி வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த லெமனை வந்து அப்படியே போட்டுட்டேங்க. நீங்கள் அரைக்க போடும்போது லெமனை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா ஈஸியாக அரைஞ்சிரும். எனக்கு வந்து அப்படியே பாதியோட கட் பண்ணதோட போட்டதுனால எனக்கு அவ்வளோவா கொஞ்சம் அரைய மாட்டேன்ருச்சு. நீங்கள் அரைக்கும் போது இந்த லெமனை மட்டும் கட் பண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டுறதுக்கு நம்ம வடிகட்டில் வடிகட்டினா அவ்வளோ வந்து சரியாக வடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி பாத்திரத்தில் காட்டன் துணி வந்து விரித்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து அந்த அரைச்சதை வந்து போட்டு விட்டுட்டு இது மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்படி பிழியும் போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கரெக்டாக வந்து லிக்விட் வந்து நமக்கு பிழிஞ்சு வரும். நீங்கள் வடிகட்டி வச்சு வடிகட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. காட்டன் துணியில் இந்த மாதிரி வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக எல்லாத்தையுமே வடிகட்டி முடிச்சிட்டேன். இப்படி தாங்க இருக்கும். நல்லா திக்கான க்ரீம் மாதிரி நமக்கு இருக்குங்க. நல்லா வந்து நுரைச்சி வந்திருக்கும். ஏன்னா நம்ம இது பூந்தி கொட்டை சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே நுரைச்சிருக்குங்க. இப்போ இதில் பூந்தி கொட்டை ஊற வச்சு தண்ணி இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு பொருட்கள் சேர்க்க போகிறோங்க. அது வந்து ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இல்லைனா கொஞ்சம் நிறைய ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நான் சொல்கிற அடுத்த பொருட்கள்லாம் சேர்த்துக்கோங்க. என்ன பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாங்க. அடுத்து ரெண்டு மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அது வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. இது முற்றிலும் வந்து ஆப்ஷனல் தான். ஃபுட் கலர் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் வாங்குகிற விம் ஜெல் போலவே கலர் வந்து கொடுக்குங்க. அதனால தான் நீங்கள் அது அதனால் வந்து நம்மளுக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்ஸுமே இல்லை, கலருக்காக மட்டும்தான். அதனால் நீங்கள் விருப்பப்பட்டால் அதை சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம காலியான ஒரு பாட்டிலில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் விம் பாட்டிலே வந்து நல்லா கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் இந்த லிக்விட் வந்து ஊற்றிக்கிறேன். இது எனக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் ஃபுல்லாகவுமே வந்து வந்துச்சுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு லிக்விட் திக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நம்ம கைகளுக்கும் வந்து எந்த ஒரு பாதிப்புமே வராது. இப்போ இந்த லிக்விடை வச்சு நான் பாத்திரம் கழுவி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நம்ம நார்மலாக கடைகளில் வாங்குகிற லிக்விட் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இந்த லிக்விடும் திக்னஸ் வந்து அப்படியே தான் இருக்கும். நான் கொஞ்சமாக வந்து எடுத்துகிட்டு அதோட கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் பாத்திரம் விளக்கி காட்டுறேன் பாருங்கள். ஆனால் வந்து இதில் என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடைகளில் வாங்குகிற லிக்விட் வந்து நிறைய நுர வருங்க. ஆனால் இதில் அந்த அளவுக்கு நுர வராதுங்க. நுர வந்து ரொம்பவே கம்மியாக தான் வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. எண்ணெய் பிசுக்கு, பாத்திரத்தோட அழுக்கு எல்லாமே வந்து சூப்பராக ரிமூவ் ஆகிருங்க. நமக்கு வந்து நுர வர்றதுனால தான் பாத்திரம் வந்து பளிச்சுன்னு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்மளுக்கு அழுக்கெல்லாம் வந்து போனால் மட்டும்தான் பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த அதுக்கு வந்து இந்த லிக்விட் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நுர வந்து அந்த அளவுக்கா இல்லை. ஆனால் வந்து பாத்திரம் வந்து எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். நான் உங்களுக்கு விளக்கி காட்டியிருக்கேன். இந்த மாதிரி தாங்க இருக்கும். கடைகளில் வாங்குகிற லிக்விட் பார்த்தீங்கன்னா கெமிக்கலில் தயாரிச்சிருப்பாங்க. அதனால தான் நமக்கு அந்த அளவுக்கு நுர வருது. ஆனால் நம்ம ப்ரிப்பேர் பண்ண இந்த லிக்விடில் வந்து நுர கொஞ்சம் கம்மியாக வந்தாலுமே நமக்கு பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு போகுங்க. அதே மாதிரி எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காது. முக்கியமாக வந்து நம்ம கைகளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து நம்ம கெமிக்கல் ஷாப்பில் கெமிக்கல்லாம் வாங்கி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது விம் ஜெல் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோவாக வந்து போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதோட லிங்க்கும் வந்து நான் இதோட எண்டு கார்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கெமிக்கல் யூஸ் பண்ணி லிக்விட் தயாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸுமே வந்து நமக்கு ரொம்பவே கம்மி தாங்க கடைகளெல்லாம் வாங்குறதை விடவும். நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த வீடியோவும் போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் முந்நூறுபாய்க்கு கெமிக்கல் வாங்கினீங்கன்னா பத்து லிட்டர் அளவுக்கு உங்களுக்கு விம் ஜெல் வந்து ரெடி பண்ணிடலாங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கூட உங்களுக்கு கிடைக்கும். நல்லாவே வந்து இருக்கும். சூப்பராக கடைகளில் வாங்குறது போலவே கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் இல்லாமல் இருக்குங்க.
கண்டிப்பாக வந்து நீங்கள் அதையுமே அந்த வீடியோவுமே செக் பண்ணி பார்க்கலாம். இயற்கையான முறையில் வேணும்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள், அதுவுமே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனா நீங்கள் விம் ஜெல் மாதிரியே நம்ம வீட்லேயே ரெடி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து லாஸ்ட்டாக விம் ஜெல் பாட்டில், காலியான பாட்டிலை வச்சு ஒரு டிப்ஸ் சொல்கிறாங்க. அந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு காலியான விம் ஜெல் பாட்டிலை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. நல்லா ஒன்றுக்கு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கணுங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த விம் ஜெல் பாட்டில் உள்ளே வந்து இருக்கக்கூடாது. காய வச்சு எடுத்த பாட்டிலில் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயிலை வந்து ஃபில் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நம்ம தோசை சுடும்போது எண்ணெய் ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு சொட்டு கூட கீழே சிந்தவே சிந்தாதுங்க. இதோட கேப் வந்து மூடி பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கும் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதே சமயம் எண்ணெய் வந்து வலியாமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நம்ம குழம்பு தாளிக்க எல்லாத்துக்குமே வந்து இதை நம்ம ஆயில் பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. வேஸ்ட்டாக உங்ககிட்ட விம் பாட்டில் இருந்துச்சுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ரெண்டு மெத்தடுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி யூஸ் பண்ணலாம். நம்ம அதிகமாக கடைகளில் காசு கொடுத்து பாத்திரம் கழுவுற லிக்விட் வாங்கி காசை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம இயற்கையான முறையில் ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம கைகளுக்கும் எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. அதே சமயம் நமக்கு காசு வந்து ரொம்பவே மிச்சமாகுங்க. இந்த குறிப்பு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.